நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில உங்க கூட இணைஞ்சிருக்கேன் நான் உங்க ஆர்ஜே சுபா. நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்பை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றோம், பிடிச்ச வேலைக்கு போகிறோம், பிடிச்ச ஃபுட்டை வாங்கி சாப்பிட்றோம். அந்த வகையில் நமக்கு ஃபேவரட்டாக இருக்க பீட்சா, மோமோஸ், பர்கர் மாதிரியான உணவுப் பொருட்களில் மொத்தமாக 80 வகையான உணவுப் பொருட்களை தன்னோட சுய தொழிலில் தயாரித்து அசத்திட்டு வர்றாங்க மதுரையைச் சேர்ந்த மிஸ்ஸஸ் சுப்புலட்சுமி அவர்கள். இவங்க தான் இன்னைக்கு adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இவங்களோட சுய தொழில் பயணம் எப்படி இருந்துச்சு, அதுல இவங்க சந்திச்ச சவால்கள்லாம் என்னென்ன, அது எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணி வாழ்க்கையில முன்னேறி வந்திருப்பாங்கங்கிறத பத்தி ஷேர் பண்ணிக்க அவங்களும் ரெடியா இருக்காங்க. நேயர்களே, நீங்களும் ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
Thank you ma'am. வாழ்த்துக்கள் மேம். என் பேர் வந்து சுப்லக்ஷ்மி மேம். நான் மதுரை பைபாஸ் ரோடு காளவாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருடங்களா வந்து நான் ஃப்ரெஷ் ஃபியூஷன் cafe ன்னு சொல்லிட்டு கடை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
ஓகே மேம், எதனால இந்த தொழிலை தேர்வு செஞ்சீங்க?
எனக்கு வந்து ஃபுட்டில் வந்து ஒரு பேஷன் மேம். அதாவது ஃபுட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பொங்கல், சாம்பார், இட்லி, வடை அந்த மாதிரி இல்லாமல் salads, different types of salads வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும், மக்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் வந்துச்சு மேம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சாலட்ஸே வந்து என்கிட்ட வந்து ப்ரொக்கோலி தான் சிக்னேச்சர் ஃபுட்டு மேம். அது வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபலூடாஸு, வீட்லேயே சாண்ட்விட்ஜு, சாண்ட்விட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸு சாண்ட்விட்ஜு, மில்லட் சாண்ட்விட்ஜு, இந்த மாதிரி வித்தியாசமாக வந்து பண்ணி கொடுக்கணும். கார்ப்பரேட் ஆஃபீஸ்க்குலாம் நமக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க எல்லாரும், இது வேலை பார்க்கும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி சாலட்ஸ்லாம் அவங்களுக்கு வந்து கொடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வந்துச்சு மேம். அதனால வந்து இது இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணணும்னு தோணுச்சு. அதனால வந்து நான் பண்ணுறேன் மேம்.
வித்தியாசமான நிறைய உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்றீங்க. அந்த வகையில இந்த தொழிலை எத்தனை வருஷமா செஞ்சுட்டு வரீங்க?
கடந்த 3 வருடங்களா நான் இந்த business பண்ணிட்டு இருக்கேன் மேம். 3 வருஷம் மேம். கிளவுட் கிச்சனாக வச்சிருந்தேன் மேம். சின்னதாக நானும் என் ஃப்ரெண்டும் தான் ஸ்டார்ட் பண்ணோம். கிளவுட் கிச்சனாக வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனாக்ரேஷன் பண்ணி எல்லாரும் சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2022ல மேம் ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு இனாக்ரேஷன் மாதிரி cafe மாதிரி ரன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன் மேம். ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து 2.75 வருஷம் ஆச்சு மேம். ஆல்மோஸ்ட் 3 வருஷம் ஆச்சு மேம். மோர் தென் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 1000 கஸ்டமர் வரைக்கும் என்கிட்ட இருக்காங்க மேம்.
நீங்க தயாரிச்சு விற்பனை செய்யற இந்த சத்தான உணவுப் பொருட்கள்ல மொத்தமா எத்தனை வகையான உணவுப் பொருட்களை தயாரிச்சு விற்பனை செய்றீங்க?
மொத்தம் வந்து நான் 80 வகை மேம். அதாவது வந்து சாலட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு coleslaw salad, broccoli salad, Hawaiian fun சொல்லிட்டு Persian cucumber salad, pasta salad, protein fun salad, for salad அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாலட்ஸ் வகையே என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30 வகையான சாலட்ஸ் இருக்கு. ப்ரொக்கோலி தான் வந்து எங்களோட சிக்னேச்சர் ஃபுட்டு. அதுலேயுமே வெரைட்டிஸ் இருக்கு மேம். ஸோ அது ஒரு வெரைட்டிஸ் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்விச்சில் வீட் சாண்ட்விச், சாண்ட்விச் வெரைட்டிஸ்லேயும் ஒரு 15 வெரைட்டிஸ் ஆஃப் சாண்ட்விச் இருக்கு. அடுத்து வந்து ஜிம் பீப்புள்ஸ்க்காண்டி ஸ்மூதி வந்து பார்த்தீங்கன்னா கர்ட்ல வந்து தயார் பண்ணுறது ma'am. Apple banana smoothie, watermelon smoothie, green power smoothie, banana ஸ்மூதின்னு சொல்லிட்டு பொமக்ரானட் ஸ்மூதி, இந்த மாதிரி வெரைட்டிஸும் எங்கிட்ட இருக்கு மேம். அப்புறம் வந்து மொஜிட்டோ, ஃபல்லுடா, ப்ரிவிலேஜஸ் இது எல்லாமே இருக்கு. அப்புறம் வந்து pasta, red sauce pasta, creamy பாஸ்தாலாம் எங்ககிட்ட வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். இந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து ஒரு 100 வெரைட்டிஸ் மேலே வந்து இருக்கு. ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புலையும் நாங்கள் பண்ணி கொடுப்போம் மேம். பியூர் வெஜ்ஜு தான் மேம். ஆனால்
மொத்தமா 80 வகையான உணவுப் பொருட்களை தயாரிச்சு நீங்களே ஹேண்டில் பண்றீங்க. அப்படி நீங்க செய்யற இந்த சுய தொழிலை நீங்களே கத்துக்கிட்டீங்களா, இல்ல இதுக்காக தனியா எதுவும் கோர்ஸ் எடுத்து படிச்சீங்களா?
இல்லை மேம், எனக்கு வந்து சார் ஸ்ரீதர் சாருன்னு இருக்காங்க, கன்சல்டிங் சார். அவங்க தான் மேம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் மேம் பேங்க்ல. அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு business பண்ணணும் business பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம். business பண்ணலாம் ஓகே, பட் வந்து வித்தியாசமா பண்ணணும், ஏதாவது வந்து ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது, புது முயற்சியா இருக்கணும், வித்தியாசமாவும் இருக்கணும், மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்றதுக்காண்டி நானும் என் ஃப்ரெண்டும் வந்து சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து எதார்த்தமா வந்து ஒரு இது மாதிரி நாங்களே ஸ்டார்ட் பண்ணோம் மேம். அப்பதான் சார் ஒருத்தர் வந்து மீட் பண்ணோம். அதாவது வந்து ப்ரொக்கோலி வந்து கிடைக்காம இருந்துச்சு, எங்க சார் கிடைக்கும் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்காண்டி மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், நான் ஏன் எல்லாம் சொல்லி தருவேனே வாங்க, இதை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னாங்க. ஸோ அந்த சார் மூலியமா கத்துக்கிட்டேன் மேம். சார் வந்து அவருக்கு 10 to 15 years வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் சாருக்கு. அவரும் வந்து ஹோட்டல் வச்சு ரன் பண்ணவங்க தான். இப்போ கன்சல்டிங் வந்து சார் வந்து நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட தான் மேம் வந்து நான் கத்துக்கிட்டேன்.
சத்தான உணவுப் பொருட்களை தயாரிக்கிறதுக்கு அவன் மாதிரியான நிறைய பொருட்களை இப்போ வச்சிருப்பீங்க. ஆனா இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்றப்போ இந்த பொருட்கள்லாம் இருந்திருக்குமான்னு கேட்டா நிச்சயமா இருந்திருக்காது. அப்படி ஆரம்பத்துல என்னென்ன பொருட்களை வச்சு இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் ஒரே ஒரு இண்டக்ஷன் தான் மேம் வச்சிருந்தேன் ஸ்டார்டிங்ல. இண்டக்ஷனும் சாண்ட்விச் மேக்கரு, மிக்சி இது மட்டும் தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து எம்எஸ்எம்இ லோனு அது இதுன்னு சொல்லிட்டு போட்டு Ovens, oil fryer, momos, table chairs இந்த மாதிரி வரிசையாக வந்து ஒவ்வொரு மிஷினரிஸாக அடுத்து ஒவ்வொன்றா வாங்க ஆரம்பித்தேன் மேம்.
உங்களுடைய இந்த சுய தொழில் பயணத்தில் எந்த மாதிரியான உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்கிறீங்க?
நான் வந்து சாலட்ஸ் மேம், மெயினாக வந்து அதான் பியூர் வெஜ்ஜிலேயே சாலட்ஸு, ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல சாலட்ஸு, அப்புறம் வந்து privileges, mojito, falooda, sandwich, smoothie, burger, அப்புறம் momos, milk shake, starters, pasta, dessert items, pizza, combos, அப்புறம் மில்லட் லட்டுஸு, இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கேன் மேம். பல்க் ஆர்டரும் வந்து மேரேஜ் ஆர்டர்ஸு, கார்பரேட் ஆர்டர்ஸு, அப்புறம் ஸ்கூலு, காலேஜஸ்க்கு இந்த மாதிரி எல்லாமே பல்க் ஆர்டர்ஸும் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் மேம்.
ஓகே மேம், வித்தியாசமான நிறைய உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்கிறதா சொன்னீங்க. நீங்கள் தயாரிக்கிற இந்த உணவுப் பொருட்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன மேம்?
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் மேம் இருக்கும் எங்ககிட்ட. அதாவது வந்து நாங்கள் அன்னன்னைக்கு வாங்கி தான் வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணுவோம். ஒரு சிலது தான் வந்து இது பண்ணி வச்சுப்போம், கட் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா காலம்பரை வந்து ஏர்லியாக வந்து நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு அவங்களுக்குலாம் கொடுக்கறதுக்காண்டி தான் வந்து இது பண்ணுவோம். அதுவே மயோனஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி தான் மேம் நாங்கள் கொடுப்போம். எங்கள் இதில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் மேம் இருக்கும். இதான் மேம் எங்களோடது ஸ்பெஷாலிட்டியே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கோலி தான் மேம் சிக்னேச்சர் ஃபுட்டாகவே இருக்கும். ப்ரோக்கோலியும் வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணூர் காக்டெயில்னு சொல்லிட்டு கேரட் அண்டு பப்பாளியில தான் வந்து அது பண்ணுவோம். நட்ஸ் எல்லாம் போட்டு அது வந்து எங்களோட ஷாப்ல வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் மேம், சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீட்சானா பொதுவாகவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவன்கிறது இருக்காது. இந்த பீட்சாவை மேக் பண்ணுறதுக்கு அவன்கிறது அவசியமான ஒன்றா? இது இல்லாமல் பீட்சாவை தயாரிக்க முடியுமா?
பண்ண முடியாது மேம், not possible. நிறைய பேர் இப்போ சொல்றாங்க தோசை சட்டியில போடலாம், அதுல போடலாம், இதுல போடலாம். ஆனா வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. கீழே வந்து ரொம்ப டஃப்பா இருக்கும். இதே இது வந்து அவன்னா அந்த டிகிரிஸ்லாம் வச்சுப்போம், டெம்பரேச்சர் வச்சுப்போம், அதுக்கேத்தாப்புல போட்டா வந்து பெஸ்டா இருக்கும். ஓவன் இருந்தா மட்டும்தான் மேம் பீஸா வந்து பண்ண முடியும். கொஞ்சம் நல்லா இருக்கும், சாஃப்டா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா இருக்கும். இது நார்மல் தவால போட்டா அந்த அளவுக்கு வந்து வராது, நல்லா இருக்காது மேம்.
அவனை யூஸ் பண்ணி செய்கிற பீட்சா, பர்கர் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணுறப்போ சீஸுங்கிறது முக்கியமான மூலப்பொருளாக இருக்கும். அப்படி பீட்சா பர்கரில் நாம் சேர்க்கிற சீஸ் அப்புறம் சாஸ் இதோட தரம் எப்படி இருக்கணும்?
சீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு மேம். நான் மில்கி மிஸ்ட் தான் வாங்குறேன். சீஸு குவாலிட்டி ஹை குவாலிட்டி தான் எங்கள் கடையில் எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கும். அது வந்து சீஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் மேம். அது போட்டால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும் மேம். நிறைய ரகங்கள் இருக்கு, அதெல்லாம் வந்து போடக்கூடாது மேம். இருக்கிறதுலேயே வந்து எது குவாலிட்டியானது இருக்கோ அது காசு பார்க்கக்கூடாது மேம். ஐயோ அதிகமாக காசு இருக்கேன்னு வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்டு ஹை குவாலிட்டியாக போட்டால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும் மேம்.
இவ்வளவு தரமாகவும் குவாலிட்டியாகவும் 80 வகையான உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்கிறீங்க. நீங்கள் தயாரிக்கிற உணவுப் பொருட்களை எப்படிலாம் மார்க்கெட்டிங் செய்கிறீங்க மேம்?
நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன் மேம். அதுக்கு வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் மூலயமா வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். நானே மார்க்கெட்டிங் போவேன், நானே ஒன் அண்ட் ஒன்லாம் நான் எல்லாத்தையுமே பேசுவேன், ஸ்டேட்டஸ் வைப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வெப்சைட் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ப்ராட்காஸ்ட் இருக்கு. இது மூலயமா எல்லாமே வந்து நானே வீடியோ எடுத்து நானும் போடுவேன் மேம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி தான் மேம் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன், பிஸ்னஸை வந்து கொண்டு போறதுக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு.
ஓகே மேம், இவ்வளவு உணவுப் பொருட்களை ரெடி பண்ணுறீங்க, அந்த வகையில் இந்த தொழிலை தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்களா இல்லை டீமாக சேர்ந்து செய்கிறீங்களா?
அதாவது மேம், நான் ஒரு ஆள் தான், நானும் என் ஃப்ரெண்டும் தான் இது பண்ணிட்டு இருக்கோம். பட் வந்து டீமுன்றது என் ஸ்டாஃப் தான் மேம். அவங்க இல்லாட்டினா நான் அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பா வந்து பண்ண முடியாது. அவங்களோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும். ஸோ என்கிட்ட வந்து ஒரு 7-8 பேர் வந்து வேலை பார்க்குறாங்க மேம். அவங்க மூலியமா வந்து நான் கடையை வந்து நாங்கள் சேர்ந்து எல்லாருமே ரன் பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
இந்த உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்கிறது மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குதா?
மேம், உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து இருக்கு. அப்பப்போ வந்து கொஞ்சம் ஜிக்ஜாக்கா இருக்கும். வாரத்துல ஒரு 3 நாள் நல்லா இருக்கும், அப்புறம் 2 நாள் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் ஏதாவது கார்பரேட் ஆர்டர்ஸ், அப்புறம் வெளி ஆர்டர்ஸ் எக்ஸ்ட்ரா யாராவது வருவாங்க, டேஸ்ட் நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு பார்த்துட்டு ஆர்டர்ஸ் நடுவில் நடுவில் வரும் ma'am. Okay ma'am, no loss no கெயின்ல போயிட்டு இருக்கு மேம்.
ஸ்டார்டிங்கில் குடும்ப ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு மேம்?
அதாவது எனக்கு வந்து ஃபேமிலி வந்து யாருமே சப்போர்ட் கிடையாது மேம். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணி தருவாங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து business வேற இது வேற அப்படின்னு சொல்லிட்டனால ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் இதுக்குன்னு ஒரு ஸ்டாப் போட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு நாங்களே தான் மேம் பார்த்துக்குறோம். இப்போ எப்பயுமே ஃபேமிலியும் பிஸ்னஸையும் வந்து ஒன்றும் ஆகக்கூடாது மேம். அது வேற இது வேற. நிறைய பேர் சொல்லுவாங்க குடும்பமாக சேர்ந்து தொழில் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஆனால் வந்து அப்படியே ஒரே இடத்துலயே இருக்கிற மாதிரியே இருக்கும் மேம். இங்கேயும் நான் business பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும், வீட்லேயும் போய் business பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அது வேற இது வேற இருக்கு. பட் வந்து business வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பார்ப்பாங்க, செய்வாங்க, என் கிட்ஸ்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, வைப்பாங்க. பட் வந்து அப்பப்போ தான் மேம். business ல வந்து அவ்வளோவா தலையிட மாட்டாங்க மேம்.
உங்களுடைய இந்த சுய தொழில் பயணத்தில் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ண மொமெண்ட்னா எதுவாக இருக்கும்?
என்னை வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணது எதுனா, நான் ஸ்பான்சர்ஸ் கொடுத்தேன் மேம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய என்னோட கஸ்டமர்ஸே வந்து பரவாயில்ல, ஒரு தனியாளாக இருந்து நீ இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ ஏகப்பட்ட பிரச்சனைகள் மேம். கடை வந்து இப்போ நான் 3 கடை வரைக்கும் மாற்றிருக்கேன். என்றைக்குமே ஸ்ட்ரகிள் ஆகாமல் ஃபினான்ஷியல் ரீதியாக அவ்வளோ அஃபெக்ட் இருந்தும் அடுத்து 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 வந்து முடியும், நம்மளால முடியும், அடுத்த நிலைமைக்கு நம்ம போகணும், ஸ்ட்ரகிள் ஆகக்கூடாது, ஸ்டாப் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தருணங்கள்ல நெக்ஸ்ட் லெவல் தான் போயிருக்கேன். ஒரு நாள் கூட நான் வந்து ஸ்ட்ரகிள் ஆனதே கிடையாது. இதுதான் என்னோட பெஸ்ட் ப்ரௌட் மூமெண்ட்டு நான் சொல்லுவேன் மேம்.
நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்திருக்கீங்க. இப்போ ஆண்களாக இருந்தாலோ இல்லை பெண்களாக இருந்தாலோ பொதுவாக சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்வீங்க?
எல்லா பெண்களுக்கும் என்ன சொல்ற வரேன்னா, எப்பயுமே வந்து ஸ்ட்ரகிள் ஆகவே ஆகாதீங்க.
business பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். குழியில விழுந்த மாதிரிதான். ஒன்ஸ் நம்ம குழியில விழுந்துட்டோம்னா திருப்பி வந்து எந்திரிச்சு வந்துடலாம். எந்திரிச்சு வந்தாலும் தட்டி விட்டுட்டு நம்ம வாட்டுக்கு அடுத்து போய்கிட்டே தான் இருக்கணும். திருப்பி போய் நம்ம விழுந்துடக்கூடாது. என்ன வந்தாலும் எவன் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் லெவல் போய்கிட்டே இருக்கக்கூடாது, போயிட்டே தான் இருக்கணும். கரெக்டா வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து என்னன்னைக்கு என்ன செலவு பண்றீங்க என்னன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பர்ச்சேஸ் வந்து எங்க வாங்கணும், எங்க இது பண்ணணும், ஸ்டாஃப் வந்து ரெக்குவயர்மெண்ட் எப்படி இருக்கணும், என்னென்ன மாதிரிலாம் வந்து போய் business வந்து யார்கிட்ட பேசினா, எந்த குரூப்ல பேசினா நம்ம வந்து குரூப் பீப்புள்ஸ் எல்லாம் பேசினா business வரும்னு அனலைஸ் பண்ணுங்க, எஸ்ஓபி போடுங்க. இது எல்லாமே பண்ணணும். ஒரு business ன்னு வந்தா எல்லாமே பார்த்து ப்ராப்பரா ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு business பண்ணுங்க. நம்மள மாதிரி நம்ம தான் ஜெயிச்சுட்டு நெக்ஸ்ட் லெவல் போயிடலாம் மேம். இதுதான் business ஓட இதே. பிளான் பண்ணி பண்ணுங்க. ஒரு மென்டர்ஷிப் வச்சுக்கோங்க. மென்டர் எப்படிலாம் business தெரியலையா, ஒரு மென்டர்ஷிப் வச்சுட்டு எந்த மாதிரி பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணா நெக்ஸ்ட் லெவல் போகலாம், எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், ஏதோ கூட்டாம்போக்குல வந்து கண்ணு கட்டின மாதிரி போகக்கூடாது. என்னென்னலாம் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ஒரு பிளான் பண்ணுங்க, ஒரு ப்ளூ பிரிண்ட் போடுங்க. பிளான் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு எந்த மாதிரிலாம் வந்து போனா நம்ம ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட் லெவல் வந்து போகலாம் மேம். தளரக்கூடாது. நம்பிக்கை யாரு அதாவது உங்க ஹஸ்பண்ட் உங்களை நம்பாம போகலாம், இது ஒரு இதுதான். உங்க குழந்தைங்க, உங்க பார்ட்னர் யாரு வேணா நம்மளா போகலாம். ஆனா நம்மளா வந்து நம்ம நம்பணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இது ரெண்டுமே இருந்தாதான் மேம் வந்து business ல வந்து ஜெயிக்க முடியும்.
சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்பிக்கையான ஒரு ஸ்பீச்சை கொடுத்தீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெண்ணா மற்ற பெண்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மற்ற பெண்களுக்கு இதே தான் மேம், என்னைக்குமே தளரக்கூடாது மேம். நம்ம எல்லாம் சிங்க பெண்கள் மேம். சிங்க பெண்கள் வந்து எப்பயுமே தளரக்கூடாது. நல்லா கரெக்டா வந்து யார் என்ன சொன்னாலும் நெக்ஸ்ட் லெவல் நம்ம போகணும். தைரியமா வாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்து business பண்ணாலும் பண்ணலாம். இல்ல வீட்டை விட்டு அடுத்த லெவல் போகணும், நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னா ஒரு ஷாப் மாதிரி வைங்க. சாம்பிள்ஸ் வந்து எல்லாத்துக்கும் கொடுங்க. நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சாம்பிள்ஸ் கொடுங்க. அப்பதான் அவங்க தேடி வருவாங்க. ஃப்ரீயா தான் கொடுக்கணும், காசு கொடுக்க கூடாது. ஏன்னா நான்லாம் அப்படிதான் பண்ணுவேன். நிறைய எல்லா ஒரு நாளைக்கு ஒரு 10 கடைக்கு ஏறி போவேன், சார் நான் இந்த மாதிரி பண்றேன், இந்த மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட பிராண்டை நீங்க தான் ப்ரமோஷன் பண்ணணும். நீங்க தான் இப்போ நான்லாம் ஃப்ரெஷ் ஃபியூஷன் இந்த கடையில இங்க இருக்கு, இங்க நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, ஃபவுண்டர் ஆஃப் ஃப்ரெஷ் ஃபியூஷன் சொல்றீங்கன்ட்டு. ஓ, அதுதான் எனக்கு வந்து நிறைய இடத்துல வந்து எனக்கு காப்பாத்திருக்கு. ஸோ உங்களோட ப்ராடக்டை நீங்க ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டே இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். மக்களுக்கு ஒரு விஷயத்த வந்து ஒரு தடவை சொன்னா தெரியாது, தினமும் அதை சொல்லணும், 100 தடவை சொல்லணும். 100 தடவை சொல்ல சொல்ல சொல்லதான் அவங்களுக்கு வந்து புரியும். அப்பதான் நம்ம வந்து நம்மளோட ப்ராடக்ட் இந்த கடை வச்சிருக்காங்க, இது பண்றாங்கன்னு வந்து அவங்களுக்கு வந்து தெரியும் மேம். அப்பதான் நம்ம நெக்ஸ்ட் லெவல் வந்து போக முடியும்.
இப்போ ஃபைனலா நம்ம அதிரை பண்பலை நேயர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
Thank you so much for this opportunity. இந்த மாதிரி நீங்க நிறைய பெண்களுக்கு வந்து நீங்க கண்டிப்பா வாய்ப்புகள் கொடுக்கணும். அவங்க அப்பதான் நெக்ஸ்ட் லெவல் போவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் யாருக்குமே இந்த மாதிரிலாம் இருக்குன்னு எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி வந்து வாய்ப்பு கொடுத்த எஃப்எம்க்கு வந்து thank you so much.
எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி மேம்.
நேயர்களே, நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுய தொழில் செய்கிற ஒவ்வொரு பெண்களுக்குமே முன் உதாரணமாக இருந்து தன்னோட சுய தொழிலில் பீட்சா, பர்கர், மோமோஸ் மாதிரியான உணவுப் பொருட்களில் மொத்தமாக 80 வகையான உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்கிற மதுரையைச் சேர்ந்த மிஸ்ஸஸ் சுப்புலட்சுமி அவர்கள் நிறைய சாதனை செஞ்சு நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. இவங்களுக்கு நம்ம அதிரை பண்பலை சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இப்போ நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போகிறேன். நான் உங்கள் RJ Subha. நேயர்களே, நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்களை பத்தி தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா 7373776904 என்ற இந்த எண்ணுக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரிவிக்கலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.